Hi friend, today chicken gravy செய்யலாம் வாங்க பார்க்கலாம்.
Uh, from the station.
ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன்.
Extent I am having.
அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூனு சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, அது நல்லா எண்ணெயில் பொரிய விடுங்க.
Okay. Okay, then done. So, Taba, for regarding the B two C, uh, whether Abhinav created the regression, because now now only I understood Shivali why asking, because he mentioned B two C regression, web and mobile, as well as B two C A P I automation.
நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் add பண்ணிக்கிறேங்க. அதை நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு paste ஒரு ரெண்டு ஸ்பூனு அதில் ஆட் பண்ணிக்கிறேங்க.
Okay, so within two days, how we are going to complete if we are not having anything? He need to understand, right?
Uh,
அதை நல்லா கிண்டி விட்டுருங்க.
say uh, way back when regression.
கொஞ்சோண்டு கருவேப்பிலை
Regression we need to complete by
அதையும் ஆட் பண்ணிக்கிடுவோம்.
Hmm.
Okay.
tenth is a code freeze uh, day, Taba. I think so.
Mm, yeah. Yes. So whatever we need to do before that only.
நல்லா வெங்காயம் வதங்கவும் அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில், அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுவோம்.
Ah, yeah, yeah. So I will understand because even I am also having top priority stories in my bucket, as well as other also everyone having the some priority December nineteenth only.
அப்புறம் ஒன்றரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டு ஒன்றரை ஸ்பூன் மஞ்சத்தூள் அதை போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க.
So now he is doing like this means uh, Shivali will get bad impression only.
வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கிறோங்க.
Okay, suppose if you are try to uh, find the B two C regression uh, oriented suite, right? So just let me know. Otherwise, I will inform uh, Abhinav directly today because I am having uh, two stories.
உப்பு வந்து பார்த்து போட்டுக்கிறோங்க, தேவையான அளவு.
That two stories need to complete before ninth or tenth.
அதை நல்லா வதக்கி விட்ருங்க.
It is a major one.
Regression suit is there, but I am not sure. I haven't executed that uh, suite yet.
Okay.
இப்போ வந்து கழுவி வச்சுருக்கேன் chicken, மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன்.
Because actually we must ask.
அதை நல்லா வந்து சிக்கனை அதோட ஆட் பண்ணிடுவோம்.
Ah, it is uh, yeah. In the Abhinav vacation time, he uh, he assigned to the only, right, for regarding the B two C.
அதுக்கு போட்டு நல்லா கிண்டி விட்டு
Yes, yes,
Okay, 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 Taba.
மூடி வைக்கலாம்.
I will check with Abhinav today.
masala தூள்லாம் Chicken கொஞ்சம் சத்த வதங்கவும் அதுக்கப்புறம் தான் போடணும்.
Yeah, thank you, Taba.
Okay. Yeah, thank you.
ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் ஒரு மூணு spoon, chicken masala chicken gravy masala தூள் ஒரு மூணு ஸ்பூனு, அப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் அதை வச்சுருந்தீங்கன்னா போடுங்க, கலர் நல்லா கொடுக்கும். அப்புறம் மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூனு. நான் காஷ்மீரி மிளகாய் தூள் லேட்டாக தான் ஆட் பண்ணேன், அதனால் போடல, காட்டலை. அதை நல்லா ஆட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அதை வந்து மூடி நீங்கள் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறங்க. நல்லா கிண்டி மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா பாருங்கள், இப்போ நல்லாயிருக்கு. ஊற்றின தண்ணியெலாம் கொஞ்சம் வற்றிருக்கு பாருங்கள். கொத்தமல்லி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை கல க லாஸ்ட்டாக தூவி விட்ருங்க மேலாப்பில். நல்லா சிக்கன் வெந்துருச்சு. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நல்லா சிக்கன் வெந்த வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி விடுங்க லாஸ்ட்டில்.